கமர்ஷியலாக பண்ணிக்கலாம்.
ஆமா,
60,000 கோட் பண்றோம். ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
3500 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க.
சீட் கவர் கூட பிரிக்காம பக்கா கண்டிஷனோட இருக்குங்க.
வண்டி எடுக்கிறவங்களுக்கு 1 லட்ச ரூபா தள்ளி கொடுத்துடலாங்க புது வண்டி விலையில இருந்து.
ஓகே.
இதுக்கு வெறும் 50,000 முன்பணம் கட்டினா போதும், வண்டி எடுத்து. 2013 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. 50,000 முன்பணம் கொண்டு வந்து வண்டி எடுத்துட்டு போயிடலாம்.
ஓ சரி, ஃபேன்சி நம்பராவும் இருக்கு. என்ன வண்டிங்க சார்? கியா வண்டி.
கியா செல்டாஸ்ங்க, ஆட்டோமேட்டிக் கியர்லயே இருக்கு. நம்ம முன்பணம் வந்து 1 லேக் கட்டினா போதும், பேங்க் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாவா பிரவுனுங்க.
Okay.
Reynold Duster 2013 model, 75 ரூபா கட்டுங்க, வண்டி எடுத்துட்டு போயிடலாம். 1 லேக் இனிஷியல் பேமெண்ட் கட்டினா போதும், நம்ம Bank loan போட்டு வண்டி எடுத்துக்கலாம்.
Okay. Welcome to Mass Media. Mass மீடியால நம்ம இன்னைக்கு கனி கார்ஸ்க்கு வந்திருக்கோங்க. திருப்பூர்ல லொகேட் ஆயிருக்கு. எந்த லொகேஷன்ல இருக்கு, எவ்வளவு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்கிறத டீடைலா கேட்டலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கங்க.
சார் நம்ம கனி கார்ஸோட லொகேஷன் சொல்லிருங்க சார்.
நம்ம Kanicars வந்து அவினாசி ரோடு, Gandhinagar சிக்னலுங்க, HP bunk பக்கத்துலயே இருக்குதுங்க.
ஓகே ஓகே. உங்களுக்கு எங்கேயுமே தேட வேண்டாம். அவினாசி ரோடு Gandhinagar பஸ் ஸ்டாப்ல இறங்குனீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஆப்போசிட்லயே உங்களுக்கு ஆயிருக்கு. சார் எவ்வளவு வருஷமா இது நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க?
நம்ம ஒரு 15 வருஷமா இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
15 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். சார் இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா என்ன பட்ஜெட்ல இருந்து இருக்குங்க?
நம்மகிட்ட வந்து ஒரு 1.50 பட்ஜெட்ல இருந்து ஒரு 12 லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் இருக்கு.
ஓகே, 1.5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா?
இருக்கு.
10 லட்சம் வரைக்குமே இங்க இருக்குங்க. சார் இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பக்கம் சொல்றாங்க ஜீரோ டவுன் பேமெண்ட், தமிழ்நாடுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷன் அந்த மாதிரி எல்லாம் நம்ம கிட்ட இருக்குங்களா?
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாமே இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி தரலாம், பேங்க் லோன் பண்ணி தரலாம்.
Okay ஓகே
வெறும் 50,000 முன் பணம் கட்டினாவே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா ஜீரோ டவுன் பேமெண்ட் பண்ணி தரலாம்.
ஜீரோ டவுன் பண்ணலே பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்தா பண்ணிக்கலாம்.
வண்டி எல்லாமே சூப்பரா தரமா இருக்குங்க. ஒவ்வொரு வண்டியா நம்ம இப்ப டீடைலா பாத்தரலாம் வாங்க.
Kanicars திருப்பூருங்க. நம்மகிட்ட புதுசா ஒரு கார் ஒன்று வந்திருக்குதுங்க. உண்டாயில i20 Asta மாடலுங்க. டீசல் வேரியன்ட்லேயே இருக்கு. 2015, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்கு. இதோட கிலோமீட்டர் பார்த்தா 1,20,000 ஓடி இருக்கு. இதோட இன்டீரியர் பார்த்துட்டீங்கன்னா டியூல் ஏர் பேக் வந்துடும். சீட் கவர் புதுசா போட்டிருக்கு.
சீட் கவர் எல்லாம் ரொம்ப நீட்டா புதுசு மாதிரியே இருக்குங்க சார். இது செகண்ட் மாதிரியே இல்ல.
ஆமாங்க, நீட் அண்ட் கிளீனா நம்ம கொடுப்போம்.
ஓகே, இப்ப நம்ம குடுக்கறதும் வந்து பாத்தீங்கன்னா நீட்டா குடுத்துருவோம் கஸ்டமருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க
சரிங்க சரிங்க. வண்டி நல்லா புது கண்டிஷன்ல இருக்கு.
ஆமாங்க, டீசல் வேரியன்ட்ல இருக்கு. Top end model, back wiper, alloy wheel எல்லாமே வந்துடும்.
Okay okay. ஓ சரிங்க சார். இந்த வண்டிக்கு நம்ம என்ன பட்ஜெட் கோட் பண்றோங்க?
இந்த பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 5,20,000 கோட் பண்றோம். ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகேங்க சார். எவ்வளவு கட்டினா எடுத்துக்கலாம் இந்த வண்டி?
இந்த வண்டிக்கு நீங்க டவுன் பேமெண்ட்டா வந்து 1 லேக் கட்டினா நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேங்க. 1 லேக் கட்டினா இந்த வண்டி கஸ்டமர் கிட்ட நம்ம ஒப்படைச்சிடலாம்.
ஆமாங்க.
ஓகேங்க. கனிகார்ஸ்ல நம்ம என்ன மாடல் பாக்குறோங்க?
மாருதி ஆல்டோ 800ங்க. 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 40,000 தான் ஓடி இருக்குது.
ஓகே, 40,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு.
ஆமாங்க, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
அப்ப புதுசு மாதிரியே இருக்கும். ஓகேங்க. சர்வீஸ் ரெக்கார்டு வேற.
ஆமா ஆமாங்க.
Okay
AC, power steering, power window வந்துடும்.
ஓகே சார். நீட்டா இருக்குங்களே. சீட் கவர் எல்லாம் நல்லா நீட்டா தெளிவா இருக்கு.
ஆமாங்க, சீட் கவர் நம்ம புதுசு போட்டிருக்கோம். கட் மேட்டு, ஃபுல் மேட் எல்லாமே போட்டிருக்கோம்.
பாருங்க, வீல்ல இருந்து எல்லாமே புதுசா இருக்கு உங்களுக்கு. வண்டியும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கிராக் இல்லாம தெளிவான வண்டியா இருக்கு.
சார், இந்த வண்டிக்கு என்ன பட்ஜெட் கோட் பண்றோங்க நம்ம?
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தா 2,90,000 கோட் பண்றேங்க. பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு வெறும் 50,000 முன்பணம் கட்டினா வண்டி எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. 50,000 கட்டினீங்கனாலே போதுங்க. 40,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடுன இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாயிரும்.
ஃபேன்சி நம்பரு 6777ங்க.
ஆமா சார், ஃபேன்சி நம்பரோடயே கொடுத்துட்டு.
மாருதி வேகனாருங்க.
ஓகே
2010 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனா இருக்கு. திருப்பூர் நம்பர்ல இருக்குது.
Okay sir.
வெறும் 80,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி.
ஓ
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு.
ஓ சரிங்க.
இதோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும்.
ஓகேங்க. ஓ
இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா சீட் கவர் போட்டிருக்கோம். ஃபுல் மேட்டு, கட் மேட் இருக்கு. இன்பில்ட் செட் எல்லாமே வந்துடும்.
சரிங்க சார். ஓகே ஓகே, நல்லா நீட்டா தெளிவா இருக்குங்க சார் வண்டி.
இது நல்லா கிளீன் காரு, வண்டி தெளிவா இருக்குங்க.
ஓகேங்க.
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தா வந்து நம்ம 2,70,000 ரூபாய் கோட் பண்றோம். பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ஓகே, 2.70 இருந்தாலே இந்த வண்டியை எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
அதுவும் நெகோஷியபிளோட.
எஃப்சி 5 வருஷம் எஃப்சி கரண்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே Okay sir.
Insurance 1 year போட்டு கொடுத்துடலாம்.
ஓகேங்க சார். இது பாத்தீங்கன்னா கலர்ஃபுல்லா இருக்கு. நிறைய பேர் இந்த கலர்ல எடுக்கணும்னு இருப்பாங்க. இது என்ன மாடல் சார்?
இது 2013 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஹுண்டாய் இயான் எரா பிளஸ்ங்க.
ஓகே ஓகேங்க.
ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 43,000 தான் ஓடி இருக்கு.
ஓகே, 43,000 மட்டுமே ஓடுன வண்டி.
ஆமாங்க
கலர்ஃபுல்லா இருக்கு. சீட் எல்லாம் பாருங்க, நல்லா தெளிவா எந்த ஒரு கிராக்கும் இல்லாம புதுசு மாதிரியே உங்களுக்கு இருக்குங்க சீட் கவர் எல்லாமே.
ஆமாங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். வண்டியில இன்பில்ட் செட்டு வந்துடும்.
சரிங்க சார்.
ஃபுல் மேட்டு, கட் மேட் எல்லாமே வந்துடும்.
ஓகே ஓகே. இந்த வண்டிக்கு என்ன அமௌண்ட்டுங்க சார் கோட் பண்றோம்?
இந்த வண்டிக்கு பிரைஸ் பார்த்தா 2,40,000 கோட் பண்றோம். பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
இது பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துலாங்க.
ஓகேங்க சார். ஓ சரிங்க சார்.
வெறும் 50,000 முன்பணம் கொண்டு வந்து அந்த வண்டி எடுத்துட்டு போயிடலாம்.
ஓ சரிங்க. இது என்ன மாடலுங்க சார்?
இது மாருதி பலினாங்க. Top end alpha model, diesel வேரியன்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது.
ஓகே சரிங்க சார்.
2016 மாடலு.
ஓ
5 டயருமே நம்ம புதுசு போட்டிருக்கோம். இதை பாடி லைன் பார்த்தா ரொம்ப தெளிவா இருக்கும்.
சரிங்க சார். அஞ்சு டயருமே புதுசு.
ஆமாங்க.
ஓ சரி சரிங்க. பாடி எல்லாம் சரிங்க sir.
இது டாப் end model, push button start, alloy wheel எல்லாமே வந்துடும்.
okay சரிங்க சார். வண்டி நீட்டா இருக்குங்க. சீட் கவர் எல்லாமே பொதுவா Kanicars பொறுத்த வரைக்கும் வீல்ல இருந்து சீட் கவர்ல இருந்து பக்கா கண்டிஷனோட நீட்டா உங்களுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. சார், இந்த வண்டிக்கு நம்ம என்ன அமௌண்ட் கோட் பண்றோங்க?
இந்த வண்டிக்கு நம்ம பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 கோட் பண்றோம். பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஓகே
இதுக்கு ஒரு 1 லேக் இன்சியல் பேமெண்ட் கட்டினா போதும், நம்ம பேங்க் லோன் போட்டு வண்டி எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. ஓ சரிங்க சார்.
இது கோயம்புத்தூர் நம்பர்லயே இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
ஓ ஓகே. வண்டி அப்படியே கேமராக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இது என்ன மாடல் சார்?
இது 2015 மாடலு, டொயோட்டா எட்டிஎஸ் மாடலுங்க.
ஓகே ஓகே.
இது டிக்கி வச்ச வண்டி, fancy நகர்.
Fancy number 5566.
ஆமாங்க.
ஓகேங்க சார்.
இது டாப் அண்ட் மாடலு, அலாய்வீல் எல்லாமே வந்துடும்.
ஓகேங்க. Okay sir.
கம்பெனிலே வந்துடுது. இதுல டியூல் ஏர் பேக் வந்துடும்.
ஓ சீட் கவரும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லா கொடுத்துருக்காங்க.
நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே சார். வீலெல்லாம் பாருங்க, அப்படியே பளிச்சுன்னு புது வீல், உங்களுக்கு புது வீலாவே கொடுத்துருக்காங்க.
இதுக்கு நம்ம என்ன பட்ஜெட்டிங் சார் கோட் பண்றோம்?
இது நம்ம 5,90,000 ரூபா கோட் பண்றோம்.
சரிங்க சார்.
டொயோட்டா எட்டியாஸுங்க, 2015 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இதுக்கு நம்ம பேங்க் லோனும் பண்ணி கொடுத்தலாம்.
ஓகேங்க சார்.
இன்சியல் பேமெண்ட் 1 லேக் கட்டினா போதும்.
ஓகேங்க சார்.
இது மாருதி ரிட்ஸ் பெட்ரோல் வண்டிங்க.
ஓகேங்க.
2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
ஓகே, சரிங்க சார்.
இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 55 தான் ஓடி இருக்குது.
Okay sir.
இதுல நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு, நாலு அலாய் வீல் போட்டிருக்கு.
ஓகேங்க சார்.
இதோட பாடி கண்டிஷன் பார்த்தா ரொம்ப தெளிவா இருக்கும்.
ஓ சரிங்க.
எக்ஸ்ட்ரா சீட் கவர் போட்டிருக்கு, கட் மேட், ஃபுல் மேட் எல்லாமே போட்டிருக்கோம்.
ஓகேங்க சார். ஓ சரி சரிங்க. நீட்டா இருக்கு வண்டி பாக்குறக்கு.
நீட் அண்ட் கிளீனா இருக்கும்.
ஃபுல்லாவே இங்க நம்ம இப்ப வரைக்கும் பார்த்த வண்டி எல்லாமே நல்லா நீட்டா கிளீனா. இப்ப கஸ்டமர் கொடுத்ததும் நீங்க வந்து அதை மெயின்டைன் பண்ணி குடுக்குறீங்களா, இல்ல வண்டியே வந்து புது வண்டியா வருதா சார்? நம்மளுக்கு கொடுத்துட்றோம்.
வண்டியை நம்ம மெயின்டைன் பண்ணி கொடுக்குறோங்க. கஸ்டமர் வந்து ஸ்பீட் பேக் நல்லா வரணும்னு சொல்லி நம்ம ஸ்பீட் பேக் தரோம்.
ஆமா, இங்க வாங்கினா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்ப இந்த வண்டிக்கு என்ன பிரைஸ்ங்க சார் கோட் பண்றோம்?
நம்ம இந்த வண்டிக்கு நம்ம பிரைஸ் பார்த்தா 2,50,000 ரூபா கோட் பண்றோம். ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. ஓகேங்க சார். பிசினஸா பண்றவங்களுக்கும் இந்த வண்டி எடுத்துட்டா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கமர்ஷியலா பண்ணிக்கலாம்.
ஆமா, கமர்ஷியலா பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தா குடும்பமா கோயிலுக்கு போறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு Okay sir.
ஆமா ஆமாங்க. இது ஒரு 7 சீட்டர் மாடலுங்க.
என்ன ஓகேங்க.
2008 மாடலு, பியூர் பெட்ரோல் இருக்குதுங்க.
ஓ சரி சரி.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
சிங்கிள் ஓனர் தான்.
ஆமா
ஓகே, அப்ப தாராளமா நீங்க கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஓட்டலாங்க. ஏன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டில் பண்ண வண்டி, அதனால உங்களுக்கு எந்த இஷ்யூஸுமே வராது.
ஆமாங்க
சீட் கவர் எல்லாம் பாருங்க, பக்கா தெளிவு, எந்த கிராக்கரும் இல்ல.
ஆமாங்க.
சீட் கவர்ல இருந்து வண்டியில இருந்து எந்த கிராக் எதுவுமே இல்லாம நீட்டா இருக்கு. இந்த வண்டிக்கு என்ன பட்ஜெட்டுங்க சார் நம்ம கோட் பண்றோம்?
இந்த வண்டி பிரைஸ் பார்த்தா 1,60,000 கோட் பண்றோம். ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
சரிங்க. ஓகே.
பியூர் பெட்ரோல் இருக்கு. எஃப்சி வந்து 2028 வரைக்கும் இருக்கு.
ஓ சரி சரி சரி.
பியூர் பெட்ரோல் இருக்கு.
1.60, இந்த 1.60 தான் இந்த வண்டியோட பட்ஜெட்டு.
ஆமாங்க.
ஓ, நம்ம இன்னொரு 7 சீட்டர் வண்டி தான் பாக்குறோம் இல்லைங்களா?
மாருதி ஈகோங்க, 2025 மாடலு, மூணாவது மாசத்த வண்டி, வெறும் 3500 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க.
ஓகே ஓகே. ஓ 3500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்களா?
புது வண்டி கண்டிஷன் அப்படியே நம்ம கொண்டு வந்துக்கிறோம். ஆமா, புது வண்டி கண்டிஷன் அப்படியே நம்ம கொண்டு வந்துக்கிறோம்.
ஓகே, புது வண்டியே கஸ்டமருக்கு குடுக்குறோம் நம்ம Kanicars.
ஆமாங்க
ஓகே, வெறும் 3500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும் போது இந்த வண்டியோட யூஸ் வந்து அதிகமா பண்ணிருக்க மாட்டாங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி பட்ஜெட்ல பாக்குறவங்க நீங்க எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, சீட் கவர் கூட பிரிக்காம பக்கா கண்டிஷனோட இருக்குங்க. எந்த வண்டி எடுத்திருந்தாலும் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஒரு 20,000 30,000 கிலோமீட்டராவது ஓட்டிருப்பாங்க. சீட் கவரே பிரிக்காத பக்கா புது வண்டி. புது வண்டியுமே நம்ம Kanicarsல வாங்குறோங்க சார். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே லக்கு சார் இது. ஏன்னா சூப்பரா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன பட்ஜெட்டுங்க சார் கோட் பண்றோம்?
இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு 1 லட்ச ரூபா தள்ளி கொடுத்துடலாங்க புது வண்டி விலையில இருந்து.
ஓகேங்க.
நம்ம 5,80,000 ரூபா கோட் பண்றோம். ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகே,
இதுக்கு வெறும் 50,000 முன்பணம் கட்டினா போதும், வண்டி எடுத்துக்கலாம்.
வண்டி எடுத்துக்கலாம். ஓகே சார், நல்லா பளிச்சுன்னு ஒயிட் கலர்ல அடுத்து ஒரு வண்டி பாக்குறோம். என்ன மாடல் சார் இது?
மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, 2013 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனா இருக்கு. ஒரு கோயம்புத்தூர் வண்டி, டீசல் வேரியன்ட்ல இருக்கு, விடிஐ Model.
ஓகே, சரிங்க sir. Okay okay
இதுல நம்ம இன்டீரியர் பாத்துட்டீங்கன்னா சீட் கவர் போட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா சீட் கவர் போட்டிருக்கு.
sir. சீட் கவர் எல்லாம் பாத்தரலாங்க. சீட் கவர் வந்து பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட்ல செம்ம சூப்பரா கொடுத்துருக்காங்க சார்.
இது ஃபுல் மேட்டு கட் மேட் போட்டிருக்கு. இதோட மைலேஜ் பார்த்தா 20 கிடைக்கிற வண்டி.
ஓ சரி சரி. உள்ள
இதுல ரிவர்ஸ் கேமரா இருக்கு. உள்ளே டச் ஸ்கிரீன் செட்டு எல்லாமே இருக்கு.
ஓ ரிவர்ஸ் கேமராவோட இருக்கு. ஓ, இவ்ளோ ஃபீச்சர்ஸோட இந்த வண்டி இருக்கு.
ஆமாங்க.
எடுக்கிறவங்களுக்கு லக்கு தான். வண்டி நல்லா பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. வீடியோல உங்களுக்கு தெளிவா காட்டிட்டேன் சார். இந்த வண்டிக்கு நம்ம என்ன கோட் பண்றோம் சார் பட்ஜெட்?
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தா 4,25,000 கோட் பண்றோம். பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
இது ஒரு 1 லட்ச ரூபா முன்பணம் கட்டினா வண்டி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க சார்.
பேங்க் லோன் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். சார் நல்லா கிரே கலர்ல இருக்கு.
ஹுண்டாய் சாண்ட்ரோங்க, 2008 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
ஓகேங்க. ஓ Okay sir.
எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இது கோயம்புத்தூர் நம்பர்ல இருக்குது.
ஓ, Coimbatore number.
AC power Steering power window வந்துரும்.
இங்க பாருங்க, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க, பாத்துக்கோங்க. நிறைய பேர் கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன்ல எடுக்கணும்னு நினைப்பீங்க. வீல் எல்லாமே நல்லா ஒரு கண்டிஷன்ல இருக்கு, அதுவும் காட்டிட்டேன். இன்டீரியர் பாத்துக்கலாம் சார். இதோட ஃபீச்சர்ஸ்ங்க சார்?
ஏசி பவர் ஸ்டேரிங் ரெண்டு பவர் விண்டோ வந்துரும். சாண்ட்ரோ ஜிங்குங்க.
ஓகே. ஓ சரிங்க சார்.
இதோட பாடி கண்டிஷன் ரொம்ப தெளிவாகவே இருக்கும்.
ஓகே.
ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச் பேக்கான வண்டி.
ஓ சரிங்க சார். நல்ல ஒரு 4 பேர் இருக்கிற மெம்பர் ஃபேமிலிக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வண்டிங்க இது. சார் இதுக்கு வந்து என்ன பட்ஜெட்டுங்க சார் நம்ம கோட் பண்றோம்?
இதுக்கு வந்து நம்ம பிரைஸ் வந்து 1,80,000 கோட் பண்றோம்.
ஓகே.
பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஓ சார், அடுத்து என்ன மாடலுங்க சார் பாக்குறோம்?
இது மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, 2014 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. டீசல் வண்டி, விடிஐ மாடலு.
ஓகேங்க. ஓ சரிங்க சார். வீலெல்லாம் பாருங்க, நல்லா நீட்டா இருக்கு,
இது நாலு வீலுமே அலாய் வீல் வந்துடும். நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு.
புதுசா தான் இருக்கு.
இன்டீரியர் பார்த்துட்டீங்கன்னா சீட் கவர் புதுசு போட்டிருக்கோம்.
ஓகேங்க சார். ஓகேங்க.
Reverse camera, touch screen set, AC, power window எல்லாமே வந்துடும்.
O சரிங்க சார்.
பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும்.
ஓகே.
வண்டி தெளிவா இருக்கும்.
ஆமா சார், வண்டி பாடி கண்டிஷன் எல்லாம் நீட்டா தெளிவா இருக்குங்க சார். இதுக்கு என்ன பட்ஜெட் கோட் பண்றோங்க?
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தா 4,20,000 கோட் பண்றோம். இதுக்கு வந்து முன்பணம் வந்து 1 லட்ச ரூபா கட்டினா போதும்.
ஓகேங்க.
நீங்க வண்டி எடுத்துக்கலாம்.
ஓகே.
பேங்க் லோனும் பண்ணி தரலாம்.
ஓ சரிங்க சார்.
நம்ம பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேர்ல வர்றவங்களுக்கு வந்து நெகோசியபிள் பண்ணி கொடுத்தலாம்.
ஓகே. நல்ல ஒரு ஆஷ் கலர்ல இருக்குங்க சார். வண்டி வந்து ரொம்ப ஒரு காம்பாக்டா இருக்கு, குட்டியா. என்ன மாடலுங்க சார் இது?
ஹுண்டாயில வந்து i10ங்க, 2010, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
ஓகே
இது ஒரு கோயம்புத்தூர் வண்டி தான்.
ஓகே. ஓ சரிங்க சார். வீலெல்லாம் புதுசு போட்டிருக்கோம்.
ஆமாங்க, நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. பேட்டரி புதுசு போட்டிருக்கோம்.
ஓகே சார், இன்டீரியர் பத்தி சொல்லிருங்க சார், ஃபியூச்சர்ஸ்.
பவர் ஸ்டேரிங் இல்ல ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும்.
ஓகே.
வண்டி தெளிவா இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச் பேக்கான வண்டி.
ஆமாங்க சார், நீட்டா இருக்கு. உங்களுக்கு வந்து பேட்டரி, வண்டி இதெல்லாம் டயர் இதெல்லாமே புதுசா நம்மளுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க நம்ம கஸ்டமருக்காக. சார் இதுக்கு என்ன ரேட்டுங்க சார் கோட் பண்றோம்?
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தா நம்ம 2,50,000 கோட் பண்றோம்.
ஓகே.
பிக்சட் பிரைஸ் கிடையாது, நம்ம நெகோசியபிள் பண்ணி கொடுத்தலாம்.
ஓகே. Kanicars ல என்ன வண்டி பாக்குறோங்க?
மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க, பெட்ரோல் வேரியன்ட்ல இருக்குது. கோயம்புத்தூர் நம்பருங்க.
ஓகே ஓகே.
செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. 2014 மாடலு.
ஓ டயர் எல்லாம் புதுசுங்க, பாத்துக்கோங்க.
நாலு டயருமே நம்ம புதுசு போட்டிருக்கோம்.
சரிங்க சார்.
இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 80,000 தான் ஓடி இருக்கும்.
நீட்டா இருக்கு. 80,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடுன வண்டி.
இன்பில்ட் செட்டும் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும், சென்ட்ரல் லாக் ரிமோட்டு, நம்ம சீட் கவர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம் இந்த வண்டிக்கு.
ஓ சரிங்க சார்.
புதுசு மாதிரிதான் இருக்கு, புதுசாவே போட்டிருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க, ஒரு பெட்ரோல் வேரியன்ட்லேயே இருக்குதுங்க.
ஓகேங்க சார்.
இதோட பாடி கண்டிஷன் ரொம்ப தெளிவாக இருக்கும்.
நீட்டான வண்டிங்க. இங்க இருக்கிறதுல எந்த வண்டியுமே நீங்க ரிஜெக்ட் பண்ண முடியாது. உங்க பட்ஜெட்டை பொறுத்து தான் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோக்கு எல்லாமே நீட்டா இருக்கு வண்டி. இதுக்கு என்ன ரேட்டிங் சார் கோட் பண்றோம்?
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தா நான் 4,50,000 ரூபா கோட் பண்றோம்.
ஓகே
ஃபிக்ஸட் பிரைஸ்க்காக நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம பேங்க் லோன் பண்ணிக்கலாம். 1 லட்ச ரூபா முன்பணம் கட்டினா இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபேன்சி நம்பராவும் இருக்கு. என்ன வண்டிங்க சார்? கியா வண்டி.
கியா செல்டாஸ்ங்க, ஆட்டோமேட்டிக் கியர்லேயே இருக்கு.
ஓகே.
இது 2020 மாடலு.
ஓ, கியா வண்டியே நம்மளுக்கு வந்து போறதுக்கு வெளியூரெல்லாம் போனா ஒரு டயர்டே இல்லாம நீட்டா யூஸ் பண்ணிக்கலாம் ஃபேமிலி.
Push button, நீட்னஸ் கிளீன் காரா இருக்கும். இதுல வந்து ஆப்ஷன் பார்த்தோன்னா நம்ம சீட் கவர் புதுசு போட்டிருக்கோம்.
ஓகேங்க சார்.
இது நாலு வீலுமே புதுசு போட்டு புது டயர் போட்டிருக்கு.
வீலுமே புதுசா தான் இருக்கு.
நாலு அலாய் வீல் வந்துடும்.
சரிங்க சார்.
இதுல ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவா இருக்கும்.
ஓகே. வண்டி வந்து பாத்தீங்கன்னா கியா வண்டி பார்க்கவே பக்கா கண்டிஷனோட இருக்கு. அது மட்டும் இல்ல உங்களுக்கு ஃபேன்சி நம்பராவும் இருக்குங்க. கியா வண்டியில ஃபேன்சி நம்பருக்கு பாத்துட்டு இருக்கீங்கன்னா இதை சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன ரேட்டிங் சார் கோட் பண்றோம்?
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தா 9,50,000 ரூபா கோட் பண்றோம்.
ஓகேங்க.
டீசல்லேயே ஆட்டோமேட்டிக் கியருங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குது.
ஓகே ஓகே
இதுக்கு நம்ம முன்பணம் வந்து 1 லேக் கட்டினா போதும், பேங்க் லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க சார்.
செல்டோஸ், கியா செல்டோஸ் ஆட்டோமேட்டிக் கியர்லேயே இருக்குது.
ஓகேங்க சார். கலரே ஒரு டிஃப்ரெண்டா இருக்குங்க.
இது ஜாவா பிரவுனுங்க.
ஓகே.
ரெனால்ட் டஸ்டரு 2013 மாடலு, கோயம்புத்தூர் நம்பர்லேயே இருக்குது.
ஓ, வண்டியே சும்மா.
ஓனர் தான் மூணு. மற்றபடி வண்டி தெளிவா இருக்கு. 1,20,000 தான் ஓடி இருக்கு. Top end model, RXL ஜட்டு மாடலுங்க.
okay.
இதுல நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு.
ஓ சரி சரிங்க சார்.
நாலு அலாய் வீல் இருக்கு.
எல்லாமே நம்ம Kanicars வந்தாலே புது சீட்டு புது டயரு எல்லாமே மாத்தி கொடுத்துறோம் இல்லைங்களா?
Dual air bag, rear AC எல்லாமே வந்துடும்.
ஓ சரிங்க சார்.
நாலு சீட் கவர் எல்லாமே புதுசு போட்டிருக்கு.
சரிங்க. ஓகே ஓகே. வண்டி நல்லா தெளிவா இருக்குங்க. எல்லா வண்டியுமே பார்த்ததுல எல்லாமே தெளிவா நீட்டா டயர் எல்லாமே புதுசா பல பல பலன்னு இருக்கு உங்களுக்கு. சார் இந்த வண்டிக்கு என்ன ரேட்டிங் சார் நம்ம கோட் பண்றோம்?
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தா 3,70,000 ரூபா கோட் பண்றோம். ஃபிக்ஸட் பிரைஸ் கிட்ட நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
வெறும் 75 ரூபா கட்டுங்க, வண்டி எடுத்துட்டு போயிடலாம்.
ஓகேங்க சார். வண்டியோட நம்பர் 2007 இருக்கு, ஒரு ஃபேன்சியா. என்ன மாடலுங்க சார் இது?
இது 2013 மாடலுங்க. G model, Toyota Innova, diesel வேரியன்ட்லயே இருக்குதுங்க.
Okay okay. ஓ ஓ ஓகே
செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இதோட கிலோமீட்டர் பார்த்தா ஒரு 2 லேக்ஸ் பக்கம் ஓடி இருக்கு. இதோட பாடி கண்டிஷன் ரொம்ப தெளிவாவே இருக்கும்.
okay sir.
சீட் எல்லாமே ஒரு பக்கெட் சீட் வந்துடும். இதோட பொசிஷன்ல இருக்கு வண்டி.
7 seater. Okay okay. வண்டி நல்லா நீட்டா தெளிவா இருக்கு. சீட் கவர் எல்லாம் உங்களுக்கு காமிச்ச பாருங்க, நீட்டா கொடுத்துருக்காங்க சீட் கவர். இப்போ இங்க பாருங்க, ஸ்டேரிங்ல இருந்து எல்லாமே நீட்டா, டயர்ல இருந்து எல்லாமே நீட்டா பக்காவா இருக்கு. இந்த வண்டிக்கு என்ன ரேட்டிங் சார் கோட் பண்றோம்?
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தா நம்ம 12 லட்ச ரூபா கோட் பண்றோம்.
ஓகே
ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதுக்கு ஒரு நம்ம ஒரு 3 லேக்ஸ் கட்டினா போதும், மீதி பேங்க் லோன் போட்டு எடுத்துக்கலாம்.
ஓ சரிங்க.